அவங்க சொல்லு, அவங்க சொல்லு.
உன்னை காயத்தில் பார்த்தேனே, அப்போதே உன் பிடித்தொடர்ந்து வந்திருந்தால் இப்பேற்பட்ட நிலைமை ஏற்பட்டிருக்குமா என் கண்ணே? இந்த அழகு முகத்தை பார்ப்பதற்கு மனமில்லாமல் இருந்து விட்டானேடா என் தங்கா. தங்கா, இந்த அழகு முகத்தை பாரம்மா. என் முகத்தை பார்ப்பதற்கு மனமில்லாமல் இருந்து விட்டானே என் செல்வமே. தங்கா, தங்கா, உனக்கு கூட
அவங்க சொல்லு, அவங்க
பாண்டவர் பிரபஞ்ச பூமியிலே திரும்ப வருவது கிடையாது.
ஆமா.
தங்கையின் சடலத்திற்கான அடக்கம் ஏற்பாடு நடக்க வேண்டும்.
போயிது வெஞ்சு போச்சு, எழுந்து போய் எதனா வீட்டு வேலை செய்யணும். ஒரே ஒரு பொம்பளைக்கு அக்கறை இருக்கிறதா பேரு. எவ்வளோனா மரும வேலை செய்தா உட்காந்து தோணலான்னு பாக்குறது இதெல்லாம். ஐயோ ஐயோ, என்ன போல கூட்டாளி உங்களுக்கு மருமலை இருந்தா என்ன உங்களுக்கு தலைமையில வச்சு கொண்டு இருப்பேன்.
ஊருக்காரு கேட்டா
ஆஹ் எங்க அத்தை மாரடைப்புல செத்துட்டாங்கன்னு சொல்ல வேண்டியதுதான்.
எங்கடி கத்துனாரு இதெல்லாம் பலப்படுற
தங்கை தங்கை பற்ற செல்வங்கள் எங்கே?
நீங்க போனீங்களா என்னாச்சு?
நீ செய்த கொடுமை தாங்காமல் அனைவரும் ஆண்டு வந்து விட்டார்கள்.
என் நாத்தனா சேர்த்து போட்டா போயிட்டா.
ஏய், அடி முடியாத முடியாத தந்தாரி.
மகாராஜா, கை கை வலிக்குது ஐயா.
ஐயா ஐயா, நான் ஒரு அடி அடிக்கிறேன் ஐயா. அம்மா அடிக்கிறேம்மா,
ஆ? யார அடிக்கிறம்மா?
அடிச்சு கத்துக்கிறேம்மா.
போறவங்க எல்லாம் அச்சு கத்துக்கிட்டு சூத்துனா போதும் சொத்தா அடி.
அம்மா ஒரு வாட்டி அடிச்சு கத்துக்கிறேம்மா. அடிக்கிட்டுங்களா?
நல்ல மரியாதை கேக்குதுப்பா அந்த அடிக்கிட்டுங்க. சிகா டீ போட சொல்லலாம், கருப்பு காசு போட சொல்லலாம். அம்மா கருப்பு காசு கொண்டு போடாமா. என்ன தூக்கி கிடக்குறா பாருப்பா. ஏய் உயிர்ந்து போற என்ன அடியே?
சீ போடி, உன்னை அடிக்கிட்டே பாவண்டி.
குழந்தை ரொம்ப நல்லது
அம்மா
எங்க அம்மா அப்பா நீ தான் ஊர்ல நல்ல பொண்ணு. அவ மூஞ்சி அவள் படி போய் போட்டு மூஞ்சிய
நான் போடுறேன்
என்னுடைய தங்கை கண்ணை இமையாகப்பட்டது எத்தனை போல் பேணி காக்கிறதோ அத்தன்மை போல் பத்தி பத்தி வளர்த்த தங்கையை கொன்று விட்டார்.
என்ன இந்த ஆளுங்க?
ஏய் மூடு மூடு வாய்.
மகாராஜா,
மகாராஜா, நான் அடிக்க போறேன் இரு. எப்படி அவனா நல்லா
நல்லா அடிக்கும் செம்ம அடி. நவுந்து போடு.
வாங்க மச்சான் வாங்க, வந்த வழியை பார்த்துட்டீங்க, ஏங்கி ஏங்கி நீங்க இப்படி பாக்குறீங்க.
பின்னாடி வா வா போறா
என்ன நாமளே பொம்பளையா பட்டியா?
அதுக்கு ரெண்டுமே
வா
ஏமா அடிக்க போற உன்ன அடிச்சு கத்துக்கிறேன்.
அடி தெரியுமா? அடி
அடிக்குதா?
போல்ற நீ வந்து மேல இருக்க போடுறா.
அடி. எப்படி தெரியுமா அடிக்கணும்?
எப்படிமா அடிக்கணும்?
சித்திரை வைகசி கத்திரை வெயில மேல அடிச்சா எப்படி கேட்கும்?
எப்படிமா கேட்கும்?
நல்லா கண கண கண்ணு கேட்கும்.
ஆமா அடிக்கிறமா.
அது போல அடிக்க தெரிஞ்ச அடி. இது மாரி மழை காலத்துல மேல அடிச்சா உனக்கு எப்படி கேட்கும் சொல்ல?
எப்படிமா
பொதுக்கு பொதுக்கு பொதுக்குன்னு கேட்கும்.
அந்த மாதிரிலாம் நம்ம அடி முடியாது.
அது அது போல அடி.
கேளு,
அச்சி ஏன் சோத்த அசிங்கப்படுத்தாத.
அவ வாங்கிக்கிறான், அவளை கேளு சொல்லுவான்.
அடி
வாங்கிக்கிறான்.
மேல அடிடா.
அடிக்கிட்டேன்.
நடி சுத்துவோம் சுத்த
இருபத்தஞ்சு வருஷமா வாங்குது.
அது மேலலாம் உன் சுத்த
எத்தனை ஆம்பளை வந்தாங்க அடிக்க முடியாம போயிட்டாங்க.
அது இல்லைன்னா ஆச்சே வந்தாங்க பாரு.
உன்னை பார்த்தா ஆம்பளை மாதிரி தெரியல, பொம்பளை மாதிரி தெரியல.
எது மாதிரி தெரியாதுமா.
சரிம்மா அடி.
தலையில இடி. ஏ தேவடியா, அப்படியே நீ கூத்த தேவடியா.
ஆம்பளைங்களே முடியல. எப்படி தெரியுமா அடிக்கணும்? விடணும் விடணும்.
ஆளு மலையாளம் மைக்கு
எப்படி
கோவிந்தா! கோவிந்தா!
சொல்லு?
பாம்பட்டாயா?
ஏய், இந்த வேலைக்கு வந்தியா?
ஐயோ ஐயோ,
எப்படி அடிக்கணும்? எப்படி அடிக்கணும் சொல்லு? எப்படி அடிக்கணும்?
இருடி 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 இருடியா இருடியா இரு சொல்லு.
எப்படி அடிக்கணும் சொல்லு? எப்படி அடிக்கணும்?
ஏந்துக்கு இருடியா?
எப்படி அடிக்கணும்? ஏன் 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 சொல்லு?
ஏந்துக்கு ஏந்துக்கு?
ஏன் ஏய், ஏந்திரண்ணே ஏந்திரண்ணே ஏந்திரண்ணே. அடிக்கணும்.
இரு இரு இருடியா. ஸ்பேஸ் ஆகுது, ஸ்பேஸ் ஆகுது.
ஆள சேவாங்க போய் போய்ங்க.
நோ நோ
எப்படி அடிக்கணும் சொல்லு? எப்படி அடிக்கணும்? எப்படி அடிக்கணும்?
நோ.
ஒரு வாட்டி வெளியே வருவேன். ஏய், அறிவற்றவளே.
வாங்க மச்சான் வாங்க.
ஏய்
சூத்த முன்ன உட்காரண்டியா தாளம் போட சொன்னாங்க.
வாடி பாப்பா, வாடி பேபி.
யாருறாங்களா?
ஏய்,
என் கண்ணுல கூட பொறுப்புல பாரு
அறிவற்றவளே.
மகாராஜா, அவளை விடாதீங்க. கால் மேல அடிக்காதீங்க தேவடியாரே. கால் மேல அடிக்காத பொட்டா, கால் மேல அடிக்காதா.
ஆண்டா பாவி அடிக்காண்டா. நீங்க தான் உங்க தாய்க்கு போறீங்க, எனக்கு தானே.
நீ காடு விட டெய்லி வாங்கிட்டு போறியா?
ஏய்,
ஆட்டோ ஓட்டுன.
அறிவற்ற நாயே. ஏய் பாவி, இப்பேற்பட்ட செயலை செய்யலாமா? மொத்த எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேளு.
குத்துனா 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 குத்துனா.
பெரியவர்களே, தாய்மார்களே,
பூ மாறு போச்சு.
ஐயோ,
ஏய்,
ஒதுரு பொருள் ஞாபகம் வச்சுக்கோ.
எங்க உதவுது? யாருக்கு உதவுது?
நம்ம பக்க நம்ம பக்கத்து வீட்டுக்காரனுக்கு உதவுது.
ஐயா இருங்க, இப்ப குத்திடலாம்.
நீ பத்துக்காந்தா நான் என்ன பண்ண முடியும்?
நாத்தனார கொடுமை பண்ணல, அதான் வா பொழக்கிறாங்க.
ஐயா குத்திடலாம்.
ஏய், ஏய், இரு, ஏய். அடி தேவையா உட்காரு.
என்ன?
எவன் பொண்டாட்டி எல்லாம் தேவையா?
ஐயா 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 ஐயா.
போடு போடு போடு.
அங்க அங்க.
நல்லா இருக்குதா?
அப்பா அம்மா ஐயோ
எங்க ஏன் பொண்டாட்டி சும்மாக்குறான்னு எல்லாம் வந்து ஏய்
அம்மா ஐயோ ஆ
அம்மா அம்மா பட்டினி தான். இந்த பொட்டை நீ தானே சரியில்லை, நீ தானே சரியில்லை.
ஏய்
பெரியவர்களே, தாய்மார்களே,
ஏய் ஓ பெண்ணானவள்
குடும்பத்துல மச்சின பிள்ளையை பெற்றெடுத்த பிள்ளைக்கு சமமா மதிக்கணும்.
நாத்தனார் என்பவளை
பெற்றெடுத்த பெண்ணுக்கு சமமா மதிக்கணும். நான் நாத்தனார் என்பவளை தலைக்கு பரமணிச்சு செய்யாத கொடுமையெல்லாம் செய்து
ஏன் செய்தேன்?
திருமணம் செய்து போகும்போது எள்ளுக்காய் பழந்தார பிள்ளை பாதராஜ செய்த மராளே மறுபடியும் வராளே கேட்பாங்க. அற்பாசை
யாரு சொத்து? யாரு சொத்து? போறா.
யாருக்கு சொத்த?
அம்மா சொத்தாதா
யாருக்கு சொத்து தெரியா? ஏய்
என்ன என்னதானே செய்த?
இவ்வளவு நேரம் அடிச்சாங்களா? அது அடியா சோத்தா எது
ஐயோ ஐயே,
எப்படி?
மலாக்கா படுக்க முடியாது இருக்கிறேன்.
கால் மேல அடிக்கிற.
ஏய் எப்படி ஒருத்த நைட்லாம் பொட்ட பொட்ட சொல்லியிருந்தேன்.
என்ன இந்த மாதிரி
என்னது? கேள் மன்னிப்பு, கேள் கேள் மன்னிப்பு.
ஊர்ல இருக்கிற சக்கத்துக்கு பேச்சு கேட்காத.
ஏய் போ தொலை, போ போ போ.
போடு வாங்க, ஏன் சூத்து
கேள் மன்னிப்பு.
எதில் விட்டேன்?
அவங்க அம்மா இதுல விட்டுமா, அவங்க அம்மா இதுல விட்டு.
எங்க எங்க விட்ட? ஏய்
என் கூட யாரும் செய்யறது என்னால் மட்டும் ஏற்படும். மறுபடியும் இந்த ஊர்ல கூத்து வாங்க தான் மூஞ்சி வச்சு கூத்து வாங்க மாட்டேன்.
ஏய் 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 என்னுடைய தாய் தந்தை இருவர் இருந்து விட்டார்.
ஐயா. ஆமா.
உடல் பிறந்த ஒரே ஒரு தங்கை ஒப்பற்ற தங்கை தங்கை இருந்து விட்டார்.
ஆமா ஐயா. ஆமா.
இந்த பிரபஞ்ச பூமியிலே யார் வாழ்ந்து என்ன பலன் கண்டு யார் வாழ்ந்து போகிறேன்?
அந்த சக்திக்கு சமாக சந்திக்காதாரோ தக்காரத்தார். அப்பா நல்ல தம்பி, உலகமெல்லாம் படியளக்கக்கூடிய சாட்சியாக சிவபெருமான் எதற்காக உயிர் விடுகின்றார்?
ஐயனே ஐயனே, என்னை வெற்றெடுத்த தாய் தந்தை இருவர் இருந்து விட்டார். உடல் பிறந்த ஒரே ஒரு தங்கை ஒப்பற்ற தங்கை இருந்தால் என்னுடைய மனைவி செய்யாத கொடுமையெல்லாம் செய்து என்னுடைய தங்கையின் தங்கை வெற்றி செல்வங்கள் அனைவரும் மொத்தம் எட்டு பேர் இறந்து விட்டார்கள். ஐயனே, இந்த பிரபஞ்ச பூமியிலே யான் உயிர் வாழ்ந்த என்ன பலனை கண்டேன்?
பா
ஆகையால் யாரும் மன்னித்து விடலாம் என்று.
அப்பா நல்ல தம்பி, மாண்டவர் மீண்டும் இந்த மாநிலத்தில் வந்தால் பூமாதேவி பூமி மறந்திருக்க மாட்டார்.
ஐயனே, ஆகையாலே
மாண்டவர் மாண்டவராக இருக்க வேண்டும். நீங்க உலகத்தில் நிலை பெற்றிருக்க நான் முத்தி மாற்றம் தருகின்றேன்.
எப்படி ஐயனே?
எப்படி என்றால் உன் தங்கா நல்ல தங்கா மாண்டு மடிந்து மறுபிறவி இந்த பூலோகத்தில் ஒரு வன்னி மரமாக பிறக்க வேண்டும்.
வன்னி மரமாக என்னுடைய தங்கை பிறக்க வேண்டும்.
ஆமா, அந்த ஏழு குழந்தைகளும் வன்னி செடிகளாக பிறக்க வேண்டும். நீ மாண்டு மடிந்து மறுபிறவி அந்த வன்னி மரத்துக்கு ஒரு கருணாகனாக காவல் இருக்க வேண்டும்.
ஆகட்டும் ஐயனே,
உலகத்தில் நிலை பெற்றிருக்க முத்தி மாற்றம் தம்பி.
அப்படி ஆகட்டும் ஐயனே.
கேளுங்க சபையுடைய திருவள்ளூர் மாவட்டம் பட்டபெருமந்தூர் கிராமம் எங்கள் ஸ்ரீ பொன்னியம்ம திருக்கூத்து மன்றத்தின் சார்பாக மூலிய அலங்காரி சதி என்னும் நல்ல தங்கால் மோட்சம்.
ஆமா. மாவட்டம் கிராமம். ஆமா. ஆமா.
எப்படி நல்ல தங்கால் மோட்சம் தந்தாரோ அதே போன்று உயர் திருவாளர் அப்பா கணேசன் அவர்கள் சாலோக சாமீப சாரூப சாருட்சி என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி, அந்த எம்பெருமானுடைய பதவி, இந்த பரமனுடைய பதவியில் சேர்ந்தார்.
சேர்ந்தாலும் ஏய். ஆமா.
அன்னாருக்கு முக்தி மோட்சம் கொடுத்தோம். இந்நாடகம் முற்றி பெற்றது. இக்கிராமத்தில் உள்ள மக்களுக்கோ ஆடு மாடுகளுக்கோ குழந்தைகளுக்கோ எந்த விதமான நோய் நொடி இல்லாமல் ஆண்டவரும் அருளை பற்றி நீங்க அனைவருமே நூறாண்டு கால வாழ வாழ வர வேண்டும்.
ஆமா.
நாடகத்தை முடிக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
இவர் தான் மணி அண்ணன் மிருதங்கர். லைவ் போயினுக்குதுப்பா. பெட்டிக்காரு. பாய் சொல்லலாம். உன்னை தான்.
டேய் டேய் கஷ்டக்காரா, எங்கடாக்கறா?
அனைவருக்கும் வணக்கம்.
ஏ மனோஜ் அண்ணா கூப்பிட்றாங்க பாரு.
ஆயாவா குத்துருவனா அப்படியா? என்னன்னா கேள்வி கேட்க ஆயான்றான் நேற்றுக்கு.
அது நைட்டு காமெடிக்கு.
என்னடா சொல்றாங்க?
மதுரை.
ஏய் குட்டி பையா தூக்கி போட குட்டி. டேய்.